வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஸ்ரீ மகாலட்சுமி நர்சிங் கல்லூரியில் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விநாயகர் சதுர்த்தி தின விழாவை முன்னிட்டு முன்னதாகவே பள்ளியின் வளாகத்தில் ஸ்ரீ விநாயகப் பெருமானுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. பள்ளியின் முதல்வர் திரு தண்டபாணி அவர்கள் தலைமையில் இந்த விழா தொடங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீ மகாலட்சுமி நர்சரி பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வர் டிஎல் பாலாஜி லோகநாதன் அவர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ விநாயகப் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு சிறப்பு பூஜை செய்தார். இதில் பள்ளியில் ஆசிரியர் பெருமக்கள், மாணவிகள் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டனர். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதங்கள் கொடுத்து சிறப்பித்தார். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியின் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.
Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.